வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வரலாற்றுல பின்னோக்கி போக போறோம். உலகத்தோட போக்கையே மாத்தி அமைச்ச ஒரு முக்கியமான காலகட்டம்.
ஆமா.
உங்ககிட்ட இருந்து கிடைச்ச இந்த வரலாற்று ஆதாரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, முதல் உலகப் போர் அது எப்படி ஆரம்பிச்சது, அதோட தாக்கம், ரஷ்யா புரட்சி, அப்புறம் பன்னாட்டு சங்கம்னு நிறைய விஷயங்களை ஆழமா அலசுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சிக்கலான நிகழ்வுகளோட முக்கிய அம்சங்களையும் அதோட நீண்ட கால விளைவுகளையும் உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
நிச்சயமா. ஏன்னா 1914ங்கிறது ஒரு சாதாரண வருஷம் கிடையாது. அது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு பெரிய சகாப்தத்தோட முடிவாவும் இன்னைக்கு நாம பார்க்குற உலகத்தோட தொடக்கமாவும் இருந்துச்சு. இதுதான் முதல் முறையா உலகம் பார்த்த ஒரு பெரிய தொழில்துறை போர்.
ஆமா.
அதோட விளைவா பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள், ஜெர்மனி, ஆஸ்திரியா-ஹங்கரி, உதுமானிய பேரரசு எல்லாம் சரிஞ்சுது. உலக வரைபடமே மாறிடுச்சு. ரஷ்யாவுல ஒரு பெரிய புரட்சி வந்துச்சு.
சரி, அப்போ அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? இந்த அளவுக்கு ஒரு பெரிய போர் வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள்? ஏன் இந்த நாடுகள் எல்லாம் இப்படி ஒன்னோட ஒண்ணு மோதிக்கிற நிலைமைக்கு வந்துச்சு? குறிப்பா அந்த பொருளாதாரம்.
பொருளாதாரம் ஒரு முக்கியமான புள்ளி. 19ஆம் நூற்றாண்டோட கடைசியில ஐரோப்பிய நாடுகள்ல தொழிற்சாலைகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. உற்பத்தி, அதாவது மிக உற்பத்தி.
ஓ, அளவுக்கு அதிகமா உற்பத்தி செஞ்சாங்களா?
ஆமா. அப்போ செஞ்ச பொருளை விக்கிறதுக்கு புதுசா சந்தை வேணும் இல்லையா? அது போக தொழிற்சாலைக்கு கச்சா பொருளும் தேவைப்பட்டுச்சு.
இதுக்காக தான் காலனி பிடிக்க ஆரம்பிச்சாங்களா?
அதேதான். ஆப்பிரிக்கா, ஆசியான்னு போட்டி போட்டுக்கிட்ட காலனிகளை பிடிச்சாங்க. அப்போ வந்த ரயில் போக்குவரத்து, தந்தி இதெல்லாம் இந்த விரிவாக்கத்துக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
அப்போ முன்னாடி இருந்த அந்த ஃப்ரீ ட்ரேட் எல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி மொனோபொலி வந்துருச்சுன்னு சொன்னீங்களே.
ஆமா. 1870க்கு அப்புறம் பெரிய பெரிய கம்பெனிகள் ஒன்னு சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கால ட்ரஸ்டிஸ், ஜெர்மனில கார்டல்ஸ்னு.
சரி.
இவங்க சந்தையை கட்டுப்படுத்தி லாபத்தை பெருக்க பார்த்தாங்க. லெனின் சொன்ன மாதிரி இதுதான் ஏகாதிபத்தியம், முதலாளித்துவத்தோட உச்சக்கட்டம்.
இது வெறும் காலனி பிடிக்கிறது மட்டும் இல்லையா?
இல்ல, இது ராணுவத்தை பலப்படுத்துறதுக்கும் கடைசியில ஒரு பெரிய போருக்கும் வழிவகுத்துச்சு. பாருங்க, 1880ல ஆசியால நிறைய இடம் காலனியா போச்சு. 1914க்குள்ள கிட்டத்தட்ட முழு ஆப்பிரிக்காவையும் பிரிச்சுக்கிட்டாங்க.
யார் யார் இந்த போட்டியில முக்கியமா இருந்தாங்க?
பிரிட்டன், பிரான்ஸ், பெல்ஜியம், இத்தாலி, அப்புறம் கொஞ்சம் லேட்டா ஜெர்மனி. இவங்க எல்லாரும் தீவிரமா இருந்தாங்க.
நீங்க சொன்னது ஐரோப்பாவை பத்தி. இதுக்கு வெளியிலயும் இதே மாதிரி நடந்ததா? ஆசியாவுல ஜப்பான்?
ஆமா, ஜப்பான் ஒரு சுவாரஸ்யமான உதாரணம். மேஜி காலத்துல 1867 டு 1912 அவங்க மேற்கத்திய நாடுகளை பார்த்து கத்துக்கிட்டு வேகமா தங்களை மாத்திக்கிட்டாங்க.
எப்படி?
ராணுவ ரீதியாவா?
ராணுவ ரீதியா, தொழில் ரீதியா ரெண்டுமே. நவீன ராணுவம், கடற்படையெல்லாம் உருவாக்கி 1894-95ல சீனாவையே தோற்கடிச்சாங்க.
அப்படியா?
ஆமா. அப்புறம் 1904-5ல ரஷ்யாவையும் ஜெயிச்சு கிழக்கு ஆசியாவுல ஒரு பெரிய சக்தியா உருவானாங்க. 1910ல கொரியாவையும் இணைச்சுக்கிட்டாங்க. இதுவும் அந்த உலகளாவிய போட்டியோட ஒரு பகுதிதான்.
சரி, திரும்ப ஐரோப்பாவுக்கு வருவோம். இவங்களுக்குள்ள உறவுகள் எப்படி இருந்துச்சு? அந்த கூட்டணிகள், அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஒரே குழப்பமா இருக்கு.
உண்மைதான். அது ஒரு சிக்கலான வலை மாதிரி. இப்போ 1900ல பாத்தீங்கன்னா ஐரோப்பா ரெண்டு பெரிய ஆயுதமேந்திய முகாம்களா பிரிஞ்சிருந்துச்சு.
ரெண்டு டீம் மாதிரி.
ஆமாம், அப்படி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் மைய நாடுகள். இதுல முக்கியமா ஜெர்மனி, ஆஸ்திரியா-ஹங்கேரி, இத்தாலி. இவங்க 1882ல ஒரு மூவர் உடன்படிக்கை போட்டிருந்தாங்க.
ட்ரிபிள் அலையன்ஸ்.
பிஸ்மார்க் காலத்துல. இன்னொரு பக்கம் பிரான்ஸும் ரஷ்யாவும் 1894ல ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க.
முக்கியமா ஜெர்மனியோட வளர்ச்சியை பார்த்து ஒரு பாதுகாப்புக்காக, ஒருத்தருக்கு ஆபத்துன்னா இன்னொருத்தர் உதவிக்கு வரணும்னு.
அப்போ பிரிட்டன் எங்க இருந்தாங்க? அவங்க தனியாவா?
ஆரம்பத்துல பிரிட்டன் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்துச்சு. ஸ்பிளெண்டட் ஐசோலேஷன்னு சொல்லுவாங்க. ஆனா ஜெர்மனி அவங்களோட கடற்படையை பயங்கரமா பலப்படுத்த ஆரம்பிச்சதும் உலகத்துல தங்களோட இடத்தை தக்க வைக்கணும்னு பிரிட்டன் யோசிக்க ஆரம்பிச்சது.
ஓ, ஜெர்மனியோட கடற்படை வளர்ச்சி பிரிட்டனுக்கு பிடிக்கலையா?
சுத்தமா பிடிக்கல. அதனால பிரிட்டனும் மெதுவா கூட்டாளிகளை தேட ஆரம்பிச்சு ஜப்பானோட 1902ல, அப்புறம் பிரான்ஸோட 1904ல என்டென்ட் கார்டியலே, ரஷ்யாவோட 1907ல ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க.
என்டென்ட் கார்டியல் என்ன?
அது ஒரு நட்புறவு ஒப்பந்தம். குறிப்பா மொராக்கோ, எகிப்து மாதிரி காலனி பிரச்சனைகள்ல இருந்த கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக்க போட்டது. இதெல்லாம் சேர்ந்துதான் நேச நாடுகள், ட்ரிபிள் ஆன்டான்ட் உருவாச்சு. பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா.
ஆஹா, ரெண்டு பெரிய ஆயுத கூட்டணி தயாரா நின்னுச்சு. இதுவே ஒரு சின்ன பொறிக்கு காத்திருந்த மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. பாதுகாப்புக்காக ஆரம்பிச்ச இந்த கூட்டணிகள் தான் ஒரு இடத்துல நடக்கிற பிரச்சனை உலக போரா மாற காரணமா அமைஞ்சிருச்சு.
இந்த கூட்டணிகளை தவிர வேற என்ன காரணங்கள்? தீவிர தேசியம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு காரணி. என் நாடு தான் பெருசு, மத்தவங்க எல்லாம் மோசங்கிற எண்ணம்.
அதெப்படி? நாட்டுப்பற்று தப்பில்லையே.
நாட்டுப்பற்று வேற, தீவிர தேசியம் அல்லது வெறித்தனமான நாட்டுப்பற்று வேற. இங்கிலாந்துல ஜிங்கோயிசம், பிரான்ஸ்ல ஷாவினிசம், ஜெர்மனில குல்டூர் மேன்மைன்னு.
ஓ.
ஒவ்வொரு நாட்டிலையும் இது வளர்ந்துச்சு. இது மத்த நாடுகளை வெறுக்கிறதுக்கும் போர் மனப்பான்மைக்கும் தூண்டுதலா இருந்துச்சு. ஜெர்மன் பேரரசர் இரண்டாம் கைசர் வில்லியம் வேற ரொம்ப ஆக்ரோஷமா ஜெர்மனி தான் உலகத்துக்கே தலைவன்னு பேச ஆரம்பிச்சாரு.
அவரோட பேச்செல்லாம் பதற்றத்தை அதிகமாக்கியிருக்குமா?
நிச்சயமா. அவரோட கடற்படை விரிவாக்கம் பிரிட்டனை ரொம்பவே அச்சுறுத்துச்சு.
இதுக்கு நடுவுல பிரான்சுக்கும் ஜெர்மனிக்கும் 1871லிருந்து ஒரு பழைய கணக்கு இருந்துச்சு.
என்ன கணக்கு அது?
அல்சேஸ் லொரைன் பகுதிகளை ஜெர்மனி பிரான்ஸ் கிட்ட இருந்து பிடுங்கி வச்சிருந்தது. அதை திரும்ப வாங்கணும்னு பிரான்ஸ் காத்துக்கிட்டு இருந்தது. மொராக்கோ பிரச்சனையில ஜெர்மனி தலையிட்டது இந்த பகையை இன்னும் அதிகமாக்குச்சு. இது போக பால்கன் பகுதி, அதுவும் ஒரு பிரச்சனைக்குரிய இடம்னு சொல்றீங்க.
ஆமா, பால்கன் தீபகற்பம் ஐரோப்பாவின் வெடிமருந்து கிடங்குன்னே சொல்லுவாங்க. அங்க இருந்த உதுமானிய பேரரசு துருக்கி ரொம்ப பலவீனமாயிடுச்சு.
சரி.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆஸ்திரியாவும் ரஷ்யாவும் அங்க ஆதிக்கம் செலுத்த முயற்சி செஞ்சாங்க.
1908ல ஆஸ்திரியா போஸ்னியா ஹெர்சகோவினா பகுதிகளை தன்னோட இணைச்சுக்கிட்டது.
ஓ.
இது செர்பியாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அங்க செர்பிய மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க அதை தங்களோட நாடோட சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அங்க நடந்த பால்கன் போர்கள் 1912-13 வேற இருந்திருக்கு.
ஆமா.
அந்த போர்கள் நிலைமையை இன்னும் சிக்கலாக்கி பால்கன் பகுதியில பதற்றத்தை உச்சத்துக்கே கொண்டு போச்சு.
அப்பா, இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ பகைமை, கூட்டணிகள், ஆயுத போட்டி எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரி இருந்திருக்கு. அந்த உடனடி காரணம், அந்த ஸ்பார்க் என்னவா இருந்துச்சு?
அதுதான் 1914 ஜூன் 28ஆம் தேதி நடந்த அந்த சரஜேவோ சம்பவம். போஸ்னியாவோட தலைநகர் சரஜேவோவுக்கு வந்த ஆஸ்திரிய பட்டத்து இளவரசர் பிரான்ஸ் ஃபெர்டினண்ட், அவரையும் அவரோட மனைவியையும் கேவ்ரிலோ பிரின்சிப் அப்படிங்கிற ஒரு போஸ்னியா செர்பிய தேசியவாதி சுட்டுக் கொன்னுட்டாரு.
ஆமா. இதுதான் அந்த தீப்பொறியா?
ஆமா. ஆஸ்திரியாவுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா தெரிஞ்சது, சர்பியாவை நசுக்கிடலான்னு. ஜெர்மனி வேற நீங்க எது செஞ்சாலும் நாங்க பின்னாடி இருக்கோம்னு ஒரு பிளாங்க் செக் கொடுத்துட்டாங்க.
அதாவது முழு ஆதரவு.
முழு ஆதரவு. சர்பியாவை காப்பாத்த ரஷ்யா படைகளை திரட்டுச்சு. உடனே ஜெர்மனி ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரஷ்யா மேல போர் அறிவிச்சது. அப்புறம் ரஷ்யாவோட கூட்டாளியான பிரான்ஸ் மேலையும் போர் அறிவிச்சது.
பிரிட்டன் எப்படி உள்ள வந்தாங்க?
ஜெர்மன் படைகள் பிரான்ஸை தாக்க பெல்ஜியம் வழியா போச்சு. பெல்ஜியம் ஒரு நடுநிலை நாடு. அதோட நடுநிலைமையே ஜெர்மனி மீறினதால அதை காரணம் காட்டி பிரிட்டனும் போர்ல இறங்கிடுச்சு ஆகஸ்ட் 4ஆம் தேதி. இப்படிதான் உலகப் போர் ஆரம்பிச்சது.
போர் ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி நடந்தது? ரெண்டு முனைகள்ல சண்டை நடந்ததா சொன்னீங்களே.
ஆமா, முக்கியமா மேற்கு முனை பிரான்ஸ், பெல்ஜியம், கிழக்கு முனை ரஷ்யா. மைய நாடுகள் ஒரு பக்கம் ஜெர்மனி, ஆஸ்திரியா-ஹங்கேரி, பின்னாடி சேர்ந்த துர்க்கி, பல்கேரியா. நேச நாடுகள் இன்னொரு பக்கம் பிரான்ஸ், பிரிட்டன், ரஷ்யா, பின்னாடி சேர்ந்த இத்தாலி, ஜப்பான், கடைசியா அமெரிக்கான்னு ஒரு பெரிய கூட்டணி.
மேற்கு முனையில என்ன நடந்துச்சு?
அங்க ஜெர்மனி ஆரம்பத்துல வேகமா முன்னேறி பாரிஸ் பக்கத்துல வந்துட்டாங்க. ஆனா மார் நதிக்கரையில நடந்த போர்ல, Battle of the Marne 1914, French British படைகள் அவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் போர் நிலைச்சு போச்சு.
பதுங்கு குழி போர், ட்ரென்ச் வார்ஃபேர் ஆரம்பிச்சது. ரெண்டு பக்கமும் நூத்துக்கணக்கான மைல் நீளத்துக்கு குழிகளை வெட்டி அதுக்குள்ள பதுங்கி சண்டை போட்டாங்க.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கே.
ஆமா, லட்சக்கணக்கான வீரர்கள் இந்த பதுங்கு குழியில சேத்துலையும் சகதிலையும் எலி பூச்சிகளோட வாழ்ந்து செத்தாங்க. வெர்டன் போர் 1916, சோம் போர் 1916 எல்லாம் நடந்த கொடூரத்துக்கு அளவே இல்ல.
சோம் போர்ல போரே நாள்ல பல்லாயிரக்கணக்கான பிரிட்டிஷ் வீரர்கள் இறந்ததா சொல்லுவாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட 60,000 பேர் முதல் நாள்ல மட்டுமே. இதுக்கு நடுவுல ஜெர்மனி விஷவாயுவை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நேச நாடுகளும் பயன்படுத்தினாங்க. இது போரோட கோரத்தை இன்னும் அதிகமாக்குச்சு.
சரி, கிழக்கு முனையில ரஷ்யாவோட நிலைமை.
கிழக்கு முனையில ஆரம்பத்துல ரஷ்யா கொஞ்சம் முன்னேறி ஆஸ்திரிய படைகளை தோற்கடிச்சாங்க. ஆனா ஜெர்மன் படைகள் கிட்ட அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. சரியான ஆயுதம் இல்ல, பயிற்சி இல்ல.
இழப்புகள் அதிகமா இருந்ததா?
பயங்கரமான இழப்புகள். வீரர்களுக்கு பூட்ஸ் கூட இல்லாம சண்டைக்கு அனுப்புனதா சொல்றாங்க. இந்த தோல்விகளும் போர்னால ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் தான் ரஷ்யாவுல புரட்சிக்கு பெரிய காரணமா அமைஞ்சது.
ஓ, அப்போ ரஷ்யா போர்ல இருந்து விலகிடுச்சான்.
ஆமா, 1917ல புரட்சி நடந்த பிறகு லெனின் ஆட்சிக்கு வந்ததும் அவங்க ஜெர்மனியோட பிரெஸ்ட் லிட்டோஸ்க் உடன்படிக்கை, Treaty of Brest Litovsk March 1918 போட்டு போர்ல இருந்து விலகிட்டாங்க.
இது நேச நாடுகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருந்திருக்குமே.
ஆமா, பெரிய பின்னடைவு. கிழக்கு முனை மூடப்பட்டதால ஜெர்மனியில அங்க இருந்த படைகளை எல்லாம் மேற்கு முனைக்கு கொண்டு வர முடிஞ்சது.
இந்த சமயத்துல தான் அமெரிக்கா உள்ள வருதா?
அதேதான். ரஷ்யா வெளியே போனது ஒரு பக்கம்னா அமெரிக்கா உள்ள வந்தது இன்னொரு பக்கம். ஆரம்பத்துல அமெரிக்கா நடுநிலை வகிச்சது. ஆனா மறைமுகமா நேச நாடுகளுக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
அப்புறம் ஏன் போருக்கு வந்தாங்க?
ஜெர்மனியோட நீர்மூழ்கி கப்பல்கள், யூபோட்ஸ், கண்டபடி கப்பல்களை தாக்குனது ஒரு காரணம். 1915ல லூசிட்டானியாங்கிற பிரிட்டிஷ் கப்பலை மூழ்கடிச்சப்போ அதுல 128 அமெரிக்கர்கள் இறந்துட்டாங்க.
அப்பவே கோவம் வந்திருக்கணுமே.
கோபம் வந்துச்சு, ஆனா போர்ல இறங்கல. ஆனா 1917ல ஜெர்மனி வரம்பற்ற நீர்மூழ்கி கப்பல் போர் அப்படின்னு அறிவிச்சது. அதாவது எந்த நாட்டு கப்பலா இருந்தாலும் தாக்குவோம்னு சொன்னாங்க. இது அமெரிக்கா வர்த்தகத்தை பாதிச்சது. அது போக ஜெர்மனி மெக்சிகோவை அமெரிக்காவுக்கு எதிராக தூண்டி விடுறதுக்காக அனுப்புன சிம்மர்மேன் தந்தி விஷயம் வெளியானது.
ஓ, இவ்ளோ நடந்திருக்கா?
ஆமா, இதெல்லாம் சேர்ந்து அதிபர் உட்ரோ வில்சன் உலகத்தை ஜனநாயகத்துக்கு பாதுகாக்கானதா மாத்தணும்னு ஒரு முழக்கத்தோட ஏப்ரல் 1917ல ஜெர்மனி மேல போர் அறிவிச்சாரு.
அமெரிக்காவோட வருகை போரோட போக்கையே மாத்திருச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அமெரிக்காவோட பொருளாதாரம், தொழிற்சாலை பலம், ஆள் பலம் எல்லாம் நேச நாடுகளுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்துச்சு.
சரி, போர் எப்படி முடிவுக்கு வந்தது?
1918ல அமெரிக்க படைகள் பெருமளவுல ஐரோப்பாவுக்கு வர ஆரம்பிச்சதும் நேச நாடுகள் பெரிய தாக்குதல்களா ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனிலையும் அவங்க கூட்டாளிகளாலையும் தாக்குப்பிடிக்க முடியல. பல்கேரியா, துருக்கி, ஆஸ்திரியா ஹங்கேரின்னு ஒவ்வொருத்தரா சரணடைஞ்சாங்க. ஜெர்மனிலையும் உள்நாட்டுல போர் எதிர்ப்பு வலுக்க ஆரம்பிச்சது. பட்டினி, கஷ்டம்.
அப்போ ஜெர்மனில ஆட்சி மாற்றமும் நடந்ததா?
ஆமா, ராணுவ தலைவர்களே இனிமே போற தொடர முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. கடற்படை வீரர்கள் கிளர்ச்சி செஞ்சாங்க. நவம்பர் மாசம் ஜெர்மனில புரட்சி வெடிச்சு மன்னர் இரண்டாம் வில்லியம் யாட்டை விட்டு ஓடிட்டாரு. புதிய ஜெர்மன் அரசாங்கம் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. நவம்பர் 11 1918 காலை 11 மணிக்கு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. உலகமே பெருமூச்சு விட்டது.
அப்பா, 4 வருஷமா நடந்த கொடூரம் முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அமைதி மாநாடு பாரிஸ்ல நடந்துச்சே.
ஆமா, 1919 ஜனவரியில பாரிஸ் அமைதி மாநாடு கூடுச்சு. முக்கியமா 3 பேரு: அமெரிக்க அதிபர் வில்சன், பிரிட்டன் பிரதமர் லாய்ட் ஜார்ஜ், பிரான்ஸ் பிரதமர் கிளெமென்சோ. இவங்க தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணாங்க.
தோத்த நாடுகளை கூப்பிடலையா?
இல்ல, ஜெர்மனி, ஆஸ்திரியா போன்ற தோத்த நாடுகளை கலந்துக்கவே விடல. அவங்க மேல முடிவுகளை திணிச்சாங்கன்னு தான் சொல்லணும்.
அந்த வெர்சைஸ் உடன்படிக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஆமா, ஜூன் 28 1919ல கையெழுத்தான வர்சாய்ஸ் உடன்படிக்கை, ட்ரீட்டி ஆஃப் வர்சாய், ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரியதும் கூட.
ஏன் அப்படி? என்னென்ன ஷரத்துகள் அதுல இருந்துச்சு?
ஜெர்மனிக்கு ரொம்ப கடுமையான நிபந்தனைகள். ஒன்னு, போற ஆரம்பிச்சது ஜெர்மனி தான் அப்படின்னு ஒத்துக்க வச்சாங்க. வார் கில்ட் கிளாஸ். இது ஜெர்மன் மக்களுக்கு பெரிய அவமானமா இருந்துச்சு. ரெண்டாவது, பயங்கரமான போர் இழப்பீடு, ரெப்பரேஷன்ஸ் கட்டணும்னு சொன்னாங்க. எவ்வளோனாப்போ சரியா சொல்லல, ஆனா அது ஒரு பெரிய தொகையா இருக்கும்னு தெரிஞ்சது.
ராணுவ ரீதியா?
ராணுவத்தை ரொம்பவே குறைச்சிட்டாங்க. 1 லட்சம் வீரர்களுக்கு மேல இருக்கக்கூடாது. பெரிய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள், விமானப்படை எல்லாம் வச்சுக்க கூடாது.
நிலப்பகுதிகள்?
அல்சேஸ் லொரைன் திரும்ப பிரான்சுக்கு போச்சு. ஜெர்மனியோட காலனிகள் எல்லாத்தையும் பிடுங்கி பன்னாட்டுச் சங்கத்தோட கட்டுப்பாட்டுல விட்டாங்க. போலந்துக்கு ஒரு பகுதி, செக்கோஸ்லோவாக்கியாவுக்கு ஒரு பகுதின்னு பிரிச்சு கொடுத்தாங்க. ரைன்லாண்டு பகுதியை ஆயுதமற்ற பகுதியா, டீமிலிட்டரைஸ்டு அறிவிச்சு நேச நாட்டு படைகள் அங்க நின்னது.
ஆஸ்திரியாவோட இணையக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஆமா, ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும் ஒன்னா சேரக்கூடாதுன்னு தடை போட்டாங்க.
இது நியாயமா தெரியலையே. தோத்துட்டாங்கங்கிறதுக்காக இவ்ளோ கடுமையா?
இதுதான் பெரிய விவாதமே. பிரான்ஸ் வந்து ஜெர்மனியை முழுசா பலவீனமாக்கணும்னு நினைச்சது. பிரிட்டன் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தாலும் ஜெர்மனி திரும்பவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினைச்சது. வில்சன் கொஞ்சம் மென்மையா போகணும்னு நினைச்சாரு. ஆனா அவரால மத்தவங்கள சமாதானப்படுத்த முடியல. இந்த உடன்படிக்கை ஜெர்மனியில பெரிய வெறுப்பையும் பழிவாங்கும் உணர்ச்சியும் விதைச்சதுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஹிட்லரோட எழுச்சிக்கு இதுவும் ஒரு காரணமா அமைஞ்சது.
சரி, இந்த போரோட ஒட்டுமொத்த தாக்கம் எப்படி இருந்துச்சு? மனுஷங்க மேல, சமூகம் மேல?
தாக்கம் பயங்கரமான தாக்கம். சுமார் 80 லட்சம் ராணுவ வீரர்கள் மரணம், 2 மடங்கு பேர் காயம் அல்லது ஊனம். இது போக பொதுமக்களோட இழப்பு தனி கணக்கு.
1918ல அந்த இன்ஃபுளுன்சா காய்ச்சல் வேற வந்துச்சே.
ஆமா, ஸ்பானிஷ் ஃப்ளூ. அதுலயும் கோடிக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க.
போர்ல ஆண்கள் அதிகமா செத்ததால பல நாடுகள்ல பாலின விகிதாச்சாரம், செக்ஸ் ரேஷியோ மாறி போச்சு. பெண்கள் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள் நடந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, 4 பெரிய சாம்ராஜ்யங்கள், ஜெர்மன், ரஷ்யன், ஆஸ்திரிய ஹங்கேரியன், உதுமானியன் இல்லாம போச்சு. ஐரோப்பா வரைபடமே மாறிடுச்சு. Czechoslovakia, Yugoslavia, Poland, Finland, Latvia, Lithuania, எஸ்தோனியான்னு புது நாடுகள் உருவாச்சு.
உலக அளவுல அதிகார மையம் மாறுச்சா?
நிச்சயமா. ஐரோப்பா பொருளாதார ரீதியா ரொம்ப பலவீனமாயிடுச்சு. போர் செலவு, கடன். ஆனா அமெரிக்கா இந்த போர்ல இருந்து ஒரு பெரிய உலக சக்தியா, கடன் கொடுக்கிற நாடா உருவெடுத்தது.
காலனி நாடுகள் மேல இதோட தாக்கம் எப்படி இருந்துச்சு? குறிப்பா இந்தியா.
காலனி நாடுகள்ல தேசிய உணர்வு வளர்றதுக்கு இந்த போர் ஒரு தூண்டுதலா இருந்துச்சு. சுயநிர்ணய உரிமை பத்தி வில்சன் பேசினதெல்லாம் காலனி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. இந்தியாவில இருந்து லட்சக்கணக்கான வீரர்கள் பல முனைகள்ல போரிட்டாங்க. இந்தியா பணமாவும் கடனாவும் பொருளாவும் பெரிய அளவுல பங்களிப்பு செஞ்சது.
இதனால இந்தியாவுல என்ன விளைவு?
போர் செலவுக்காக இங்க வரிகள் அதிகமாச்சு, விலைவாசி ஏறிச்சு, உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. போர் முடிஞ்சதும் பிரிட்டிஷ்காரங்க ஏமாத்திட்டாங்கங்கிற கோபம் வந்தது.
தன்னாட்சி இயக்கம் அப்பதான் வலு பெற்றதா?
ஆமா, அன்னி பெசன்ட், திலகர் தலைமையில தன்னாட்சி இயக்கம் வலுப்பெற்றுச்சு. மிதவாதிகள், தீவிரவாதிகள்னு பிரிஞ்சிருந்த காங்கிரசும் திரும்ப ஒன்னு சேர்ந்துச்சு. இந்திய தேசிய இயக்கம் ஒரு புது வேகம் எடுத்தது.
துருக்கியிலயும் ஒரு முக்கியமான மாற்றம் நடந்துச்சுன்னு சொன்னீங்களே, முஸ்தபா கெமால் பாட்ஷா.
ஆமா, போர்ல தோத்து போன உதுமானிய பேரரசு நேச நாடுகள் பங்கு போட நினைச்சாங்க. ஆனா முஸ்தபா கெமால் பாட்ஷா தலைமையில துர்க்கிய தேசியவாதிகள் போராடி சுல்தான் ஆட்சியை ஒழிச்சு வெளிநாட்டு படைகளை விரட்டி ஒரு நவீன மதச்சார்பற்ற துர்க்கி குடியரசை உருவாக்குனாங்க.
இதுவும் போரோட ஒரு பெரிய விளைவுதான்.
ஆமா, ஆனா எல்லாத்தையும் விட பெரிய உலகத்தையே பாதிச்ச விளைவுன்னா அது ரஷ்ய புரட்சி தான். நேரடி சம்பந்தம் இருக்கு. ரஷ்யாவுல ஏற்கனவே பிரச்சனைகள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. சார் மன்னர் இரண்டாம் நிக்கோலஸ் ஆட்சி ரொம்ப பலவீனமா சர்வாதிகாரமா இருந்தது. அவரோட மனைவி சரீனா மேல இருந்த ரஸ்புட்டினோட செல்வாக்கு வேற மக்கள்கிட்ட வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது.
அது போக நில பிரச்சனை, விவசாயிகள் கஷ்டம்.
ஆமா, நிலமெல்லாம் கொஞ்சம் பேர் கையில இருந்தது. விவசாயிகள் அடிமைங்க மாதிரி நடத்தப்பட்டாங்க. தொழிற்சாலைகள்ல வேலை செஞ்சவங்களோட நிலைமையும் மோசமா இருந்தது. 1905ல ஜப்பான் கிட்ட தோத்தது, குருதி ஞாயிறு சம்பவம், முதல் ரஷ்ய புரட்சி, டுமா கலைப்பு இதெல்லாம் ஏற்கனவே அதிருப்தியை அதிகப்படுத்தியிருந்தது. மார்க்சிய சிந்தனைகள் பரவி லெனின், ட்ராட்ஸ்கி போன்ற தலைவர்கள் தலைமையில புரட்சி குழுக்கள் உருவாகி செயல்பட்டுட்டு இருந்தாங்க.
முதல் உலகப் போர் எப்படி உடனடி காரணமாச்சு?
போர்ல ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பயங்கரமான இழப்புகள், லட்சக்கணக்கான வீரர்கள் சாவு, ஆயுத பற்றாக்குறை, உணவு பஞ்சம், பொருளாதாரச் சரிவு, இதெல்லாம் சார் அரசாங்கத்தோட அசமர்த்தத்தைய வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. மக்கள் பொறுமை இழந்துட்டாங்க.
அப்போதான் அந்த பிப்ரவரி புரட்சி நடந்ததா?
ஆமா, 1917 பிப்ரவரி மாசம், பழைய காலண்டர் படி, புதிய காலண்டர் படி மார்ச்.
பெட்ரோகிராட், இப்போ செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்துல பெண்கள் ரொட்டிக்காக ஆரம்பிச்ச ஊர்வலம் பெரிய வேலை நிறுத்தமா போராட்டமா மாறுச்சு.
ராணுவ வீரர்கள் என்ன பண்ணாங்க?
அவங்களும் மக்களோட சேர்ந்துட்டாங்க. சார் மன்னர் படைகளை அனுப்பி அடக்க சொன்னாரு. ஆனா வீரர்கள் மறுத்துட்டாங்க. சிலர் அதிகாரிகளை கொன்னுட்டாங்க. நிலைமை கைமீறி போனதால சார் நிக்கோலஸ் மார்ச் 15ஆம் தேதி பதவி விலக வேண்டியதாயிடுச்சு. பல நூறு வருஷ ரோமனோ வம்ச ஆட்சி முடிவுக்கு வந்தது.
சார் போனதும் ஒரு அரசாங்கம் வந்துச்சே, தற்காலிக அரசாங்கம்.
ஆமா, பூர்ஷ்வாக்கள், மிதவாத சோஷலிஸ்டுகள் அடங்கிய ஒரு தற்காலிக அரசாங்கம் உருவாச்சு. ஆனா அவங்க ரெண்டு பெரிய தப்பு பண்ணாங்க.
என்ன தப்பு?
ஒன்னு, மக்களுக்கு உடனடியா தேவைப்பட்ட நிலப்பங்கீட்டை செய்யாம தள்ளி போட்டாங்க. ரெண்டாவது, மக்கள் வெறுத்த அந்த போரை தொடர்ந்து நடத்த முடிவு செஞ்சாங்க.
இதே நேரத்துல சோவியத்களும் இருந்ததா சொன்னீங்களா?
ஆமா, தொழிலாளர்கள், ராணுவ வீரர்கள் சேர்ந்து தங்களுக்குன்னு சபைகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அவங்க ஒரு தனி சக்தியா இருந்தாங்க. பெட்ரோகிராட் சோவியத் ரொம்ப செல்வாக்குள்ளதா இருந்துச்சு. இப்படி ஒரு இரட்டை ஆட்சி, டுவல் பவர் மாதிரி நிலைமை இருந்துச்சு.
இந்த நேரத்துல தான் லெனின் வந்தாரா?
ஆமா, சுவிட்சர்லாந்துல நாடு கடத்தப்பட்டிருந்த இந்த லெனின் ஜெர்மனியோட உதவியோட, அதாவது ஜெர்மனி அவங்க எதிரியான ரஷ்யாவுல குழப்பத்தை உண்டாக்க லெனின் அனுப்பி வச்சாங்க. ஏப்ரல் மாசம் ரஷ்யாவுக்கு திரும்பி வந்தாரு. அவர் வந்ததும் அனைத்து அதிகாரங்களும் சோவியத்துக்கே, all power to the Soviets அப்படின்னும் ரொட்டி, அமைதி, நிலம், பிரெட், பீஸ், லேண்ட் அப்படின்னு முழங்கினாரு.
இந்த கோஷங்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்குமே.
ரொம்ப பிடிச்சது. குறிப்பா போர்னால நொந்து போயிருந்த சிப்பாய்களுக்கும் நிலத்துக்காக ஏங்கின விவசாயிகளுக்கும் இது தேவாமிர்தம் மாதிரி இருந்துச்சு. லெனினோட போல்ஷ்விக் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கு வேகமா வளர்ந்துச்சு.
அப்புறம் அக்டோபர் புரட்சி.
தற்காலிக அரசாங்கத்தோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு லெனின் தலைமையில போல்ஷ்விக்குகள் அக்டோபர் மாசம், புதிய கேலண்டர் படி நவம்பர் 7, 1917 ஆயுத புரட்சி நடத்தி பெட்ரோகிராட்ல இருந்த முக்கிய அரசாங்க கட்டிடங்களை கைப்பற்றி ஆட்சியை கவிழ்த்தாங்க. இதுதான் அக்டோபர் புரட்சி அல்லது போல்ஷ்விக் புரட்சி.
அடுத்த நாள் லெனின் தலைமையில அரசாங்கம் அமைச்சாங்களா?
ஆமா, நவம்பர் 8ஆம் தேதி சோவியத்துகளின் மாநாட்டில லெனின் தலைமையில உலகின் முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அறிவிக்கப்பட்டது.
இந்த புரட்சியோட விளைவுகள் என்ன ரஷ்யாவுல, உலகத்துல?
ரஷ்யாவுல புது அரசாங்கம் உடனடியாக சில நடவடிக்கைகளை எடுத்தாங்க. நிலம் சமூக சொத்தா அறிவிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. தொழிற்சாலைகள், வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. முக்கியமா ஜெர்மனியோட அமைதி உடன்படிக்கை செஞ்சு போர்லிருந்து விலகிட்டாங்க. எழுத்தறிவின்மை, வறுமை ஒழிக்க பெரிய முயற்சிகள் எடுத்தாங்க. தொழில் விவசாயத்தை வளர்க்க திட்டமிட்ட பொருளாதாரம், பிளான்ட் எக்கானமி கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு வாக்குரிமை உட்பட பல சம உரிமைகள் கொடுக்கப்பட்டது.
உலக அளவுல இதோட தாக்கம்?
உலக அளவுல இது ஒரு பெரிய அதிர்வலை. பல நாடுகள்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் உருவாச்சு. காலனி நாடுகள்ல விடுதலை போராட்டங்களுக்கு இது ஒரு உத்வேகத்தையும் சில சமயம் ஆதரவையும் கொடுத்துச்சு.
நிலச்சீர்திருத்தம், சமூக நீதி, தொழிலாளர் நலன், பாலின சமத்துவம் பத்தின விவாதங்கள் உலகெங்கும் வலுப்பெற்றுச்சு. அதே சமயம் முதலாளித்துவ நாடுகள் இந்த புரட்சியை பார்த்து பயந்து கம்யூனிசத்தோட பரவலை தடுக்க முயற்சி செஞ்சாங்க. இதுதான் அடுத்த 70 வருஷ பனிப்போருக்கு அடித்தளம் போட்டது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வருவோம். இவ்வளவு பெரிய அழிவுக்கு பிறகு இனிமே போர் வேண்டாம்னு ஆரம்பிச்ச அந்த பன்னாட்டு சங்கம், லீக் ஆஃப் நேஷன்ஸ், அது என்னாச்சு?
ஆமா, அது முதல் உலகப் போரோட ஒரு நேரடி விளைவு. அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சனோட 14 அம்ச திட்டத்துல இது ஒரு முக்கியமான அம்சம். எதிர்காலத்துல போர்களை தடுக்கவும், நாடுகளுக்கிடையில பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்து வைக்கவும், சர்வதேச ஒத்துழைப்பை வளர்க்கவும் இது 1920ல ஜெனீவாவுல ஆரம்பிக்கப்பட்டது.
அதுக்கு என்னென்ன அமைப்பு இருந்துச்சு?
ஒரு பொதுச்சபை, அசம்பிளி, எல்லா உறுப்பு நாடுகளும் இருக்கும். ஒரு செயற்குழு, கவுன்சில், சில நிரந்தர, சில தற்காலிக உறுப்பு நாடுகள் இருக்கும். முக்கிய முடிவுகளை இவங்க தான் எடுப்பாங்க. ஒரு செயலகம், செக்ரட்டேரியட், அப்புறம் ஹேக் நகரத்துல ஒரு பன்னாட்டு நீதிமன்றம், Permanent Court of International Justice, பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு, ILO, இது இன்னைக்கும் இருக்கு.
ஆரம்பத்துல சில வெற்றிகள் கிடைச்சதா சொன்னீங்க.
ஆமா, சில சின்ன சின்ன எல்லை பிரச்சனைகளை, நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை தீர்த்து வச்சது. உதாரணமா ஃபின்லாந்துக்கும் ஸ்வீடனுக்கும் நடுவுல ஆலந்து தீவுகள் யாருக்கு சொந்தம்ங்கிற பிரச்சனை 1920, போலந்துக்கும் ஜெர்மனிக்கும் நடுவுல மேல் சைலீஷியா எல்லை பிரச்சனை 1921, கிரீஸுக்கும் பல்கேரியாவுக்கும் நடுவுல ஒரு எல்லை சண்டை 1925, இது மாதிரியான விஷயங்களை தலையிட்டு அமைதி ஏற்படுத்த முயற்சி செஞ்சது.
ஆனா கடைசியில அது தோல்வி அடைஞ்சிடுச்சே. ரெண்டாவது உலகப் போரை தடுக்க முடியல. ஏன்? என்ன காரணம்?
அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், இதோட முக்கிய ஆதரவாளரான அமெரிக்காவே இதுல உறுப்பினரா சேரல. அமெரிக்க செனட் இதை ஏத்துக்கல. இதுவே அதுக்கு ஒரு பெரிய பலவீனமா போச்சு.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா. ரெண்டாவது, இதுல முக்கியமா முதல் உலகப் போர்ல ஜெயிச்ச நாடுகளோட ஆதிக்கம் தான் இருந்தது. தோத்த நாடுகளை ஆரம்பத்துல சேர்க்கல. ரஷ்யாவையும் ரொம்ப நாள் சேர்க்கல. அதனால இது வென்றவர்களின் கழகம், லீக் ஆஃப் விக்டர்ஸ் மாதிரி பார்க்கப்பட்டது. மூணாவது, சங்கத்துக்கிட்ட சொந்தமா ராணுவ பலம் கிடையாது. யாராவது அதோட முடிவை மதிக்கலேன்னா அவங்கள கட்டாயப்படுத்துறதுக்கு வழி இல்ல. பொருளாதார தடைகள் விதிக்கலாம், ஆனா அது பெரிய அளவுல பயன் தரல.
கூட்டு பாதுகாப்பு தத்துவம் ஏன் வேலை செய்யல?
கூட்டு பாதுகாப்பு, அதாவது ஒரு நாடு தாக்கப்பட்டா மற்ற எல்லா நாடுகளும் சேர்ந்து அதை காப்பாத்தணுங்கிறது கோட்பாட்டு அளவுல நல்லா இருந்தாலும் நடைமுறையில ஒவ்வொரு நாடும் தன்னோட நலனைத்தான் முதல்ல பார்த்துச்சு. பெரிய நாடுகள் தங்களுக்கு சாதகமில்லாத விஷயங்கள்ல தலையிட தயங்குனாங்க. முக்கியமா 1930களில் ஜப்பான் மஞ்சூரியாவை ஆக்கிரமிச்சப்போ 1931, இத்தாலி எத்தியோப்பியாவை ஆக்கிரமிச்சப்போ 1935, ஜெர்மனி ரைன்லாண்டில் ராணுவத்தை அனுப்புனப்போ 1936, இந்த மாதிரி பெரிய ஆக்கிரமிப்புகளை சங்கத்தால தடுக்க முடியல.
அந்த நாடுகள் சங்கத்திலிருந்து வெளியே போயிட்டாங்க. ஜெர்மனி, ஜப்பான் 1933, இத்தாலி 1937.
அப்போ அது ஒரு மௌன சாட்சியா நின்னுடுச்சு.
ஆமா, தேசியவாதத்தோட சக்திய அதோட உருவாக்குனவங்க குறைச்சு மதிப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். கடைசியில இரண்டாம் உலகப் போர் வர்றதை தடுக்க முடியாம, அதோட நோக்கம் நிறைவேறாம 1946ல அது அதிகாரப்பூர்வமா கலைக்கப்பட்டு அதோட சொத்துக்கள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாற்றப்பட்டது.
ஆஹா, இந்த விரிவான உரையாடல்ல நாம முதல் உலகப் போரோட காரணங்கள், அது நடந்த விதம், அதோட பயங்கரமான விளைவுகள், உலக வரைபடத்தையே மாத்தின ரஷ்ய புரட்சி, அப்புறம் அமைதிக்கான ஒரு முதல் முயற்சியும் அதன் தோல்வியுமான பன்னாட்டுச் சங்கம் வரைக்கும் நிறைய விஷயங்களை அலசி பார்த்திருக்கோம்.
ஆமா, இந்த காலகட்டத்தை புரிஞ்சுக்கிறது நாம வாழ்ற இந்த 20, 21ஆம் நூற்றாண்டு உலகத்தோட பல சிக்கல்களையும் போக்குகளையும் புரிஞ்சுக்கிற ரொம்ப அவசியம். ஏகாதிபத்தியம், தேசியவாதம், புரட்சிகர சித்தாந்தங்கள், சர்வதேச ஒத்துழைப்புக்கான முயற்சிகள், இது எல்லாம் எப்படி ஒன்னோடொன்னு மோதியும் இணைஞ்சும் செயல்பட்டிருக்குன்னு இந்த நிகழ்வுகள் நமக்கு காட்டுது.
சரி, இப்போ கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனைய தூண்டும் கேள்வி. நம்ம கிட்ட இருக்கிற இந்த வரலாற்று பதிவுல ஒரு விஷயம் வருது. துருக்கியில முஸ்தபா கெமால் பாட்ஷா போருக்கப்புறம் நாட்டை விடுதலை செஞ்சது மட்டும் இல்லாம அதை மாடர்னமைஸ்டுமாக்கி அது வரைக்கும் ஐரோப்பா மத்தியில இருந்த அதோட ஒரு எதிர்மறை அங்கீகாரத்தை, நெகட்டிவ் ரெக்கக்னிஷன், அதாவது ஒரு ஐரோப்பாவின் நோயாளிங்கிற நிலைய மாத்தினாருன்னு சொல்றது. நீங்க யோசித்து பாருங்க, ஒரு பெரிய உலகப் போருக்கு பிறகு ஒரு நாடு இப்படி தன்னை தானே தீவிரமா உருமாத்திக்கிறது உலக அரங்கில் அதோட நிலைப்பாட்டையும் மற்ற நாடுகளோட அதோட உறவுகளையும் எப்படி பாதிக்கலாம்? ஒரு நாடு தன்னோட உள்நாட்டு மாற்றங்கள் மூலம் தன்னோட சர்வதேச இமேஜ மாத்த முடியுமா? இத பத்தி யோசிங்க. அடுத்த உரையாடலில் சந்திக்கலாம்.